இப்போ ஒரு பாம்பு நம்ம வசிக்கிற வானவில் டவுன்ஷிப் விருதாலத்தில் ஒரு பக்கத்தில் வனம் மாதிரி சின்ன காடுகளும் இருக்குது, வயல்வெளிகள். அதில் நம்ம இப்போ வாக்கிங் வந்தோம். வாக்கிங் வந்தபோது யாரோ ஒரு பாம்பை வந்து அடித்து போட்டிருக்காங்க. அந்த பாம்பு தலை இல்லாமல் அப்படியே கிடக்குது. இப்போ அது எப்பயோ அடித்து போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நைட்டு. இப்போ நாம் பார்க்குற போது அதனுடைய வால் துடிக்குது. இதிலேருந்து நம்ம என்ன ஒரு அனுமானத்துக்கு வரலாம் அப்படின்னு சொன்னால், பாம்புக்கு கழுத்தை முழுக்க வெட்டிவிட்டாலும் உயிர் இருக்கும், வால் எப்படி ஆடும்? ஆனால் வால் ஆடிச்சு. இப்போ நான் பார்த்தேன், அது எப்படின்ட்டு கண்டுபிடிக்க முடியல. ஆக அதுபோல் பல்லி இருக்குது இல்லைங்களா, பல்லி அதுக்கும் வாலை கட் பண்ணிட்டாலும் திரும்ப வளர்ந்துருமா. அதுபோல் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு பண்பு இருக்குது பாருங்கள். இது கழுத்தை வெட்டி எப்பயோ போட்டாங்க, நைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதோ முயல் கியல் பிடிக்க வந்தவங்க. ஆனால் இப்போ நான் வந்து இதை வாக்கிங் வந்தபோது பக்கத்தில் கிடக்குது, அது வால் ஆடுது. அது எப்படி வாலில் உயிர் இருக்கோ தலை போட பிறகு அப்படி இருக்குது. பல்வேறு உயிரினங்களுக்கு பல்வேறு பண்பு இருக்கிறது என்பது இதை இப்போ இந்த பட ஒளியை பார்த்து கண்டுகொள்வோமாக.